வணக்கம். இன்றைய தினம் என்ன சொல்ல போகிறேன் என்றால், நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்? வீட்டில் நம்ம டாக்கு வளர்க்குறோம், பைரவரை, அது வளர்க்குறது நல்லதா இல்லையா? சில பேர் வீட்டில் மாடு வளர்க்குறாங்க. சில பேர் மாடு வளர்க்குறது வந்துட்டு தொழிலாகவும் இருக்கலாம், இல்லை பாரம்பரியமாக இருக்கலாம். மனிதர்களை தாண்டி சில விலங்குகள்லாம் வளர்க்குறோம். மாடு, கோமாதகா, நாய், பைரவர், அதை விட்டுட்டாக்கா ஃபிஷ்ஷு, இந்த மாதிரிலாம் வளர்க்குறதெல்லாம் உண்மையிலே அது வந்து அதை செய்யலாமா செய்யக்கூடாதா? நல்லதா நமக்கு ஒரு குடும்பத்துக்கு அதெல்லாம் சாத்தியப்படுமா? அதை வளர்க்குறதால குடும்பம் விருத்தி ஆகுமா அப்படின்னா ஃபஸ்ட்டு பசுமாடை சொல்லுகிறேன். பசுமாடு வந்துட்டு வளர்ப்பது உண்மையில் வீட்டில் லட்சுமி கடாட்சியம் உண்டு பண்ணும். ஏன் அப்படின்னாக்கா, பசுமாடு வளர்க்குறவங்க வீட்டில் தேவதை வீட்டுக்கு வந்து வந்து செல்லுவாள். கண்டிப்பாக பசுமாட்டில் வளர்ப்புறவங்க வீட்டில் தேவதை அடிக்கடிக்கு வந்து செல்லும். காரணம், பசுமாடு பிரசவம் ஆகும் நேரத்தில் சுற்றி தேவதை தான் நிற்பார்கள், நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்படி ஒரு அபூர்வ சக்தி பசுமாட்டுக்கு உண்டு. பசுமாடு டெலிவரி ஆகிற நேரத்தில், அந்த நேரத்தில் இப்போது அது சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. சில நேரத்தில் அவங்க இல்லாமல் கூட டெலிவரி ஆகிடும். அப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ளே குட்டி கண் ஈன்றோம். காரணம் என்னென்னு கேட்டாக்கா, அந்த தேவதை சுற்றி நிற்பாங்க, அவங்க கண்ணுக்கு புலப்படாத அளவுக்கு இருப்பாங்க, தெரியாத அளவுக்கு இருப்பாங்க. யார் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி இவங்க இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே கண் ஈன்றோம். அதனால் பசுமாடு வீட்டில் வளர்ப்பவர்கள் வீட்டில் தேவதை தினமும் வந்து செல்வாள். டெலிவரி ஆகிற நேரத்தில் சுற்றி தேவதை நிற்கும். தேவதை எந்த வீட்டுக்கு உள்ளே வராங்களோ லட்சுமியும் கூட வந்துடும். அதனால் பசுமாட்டு வளர்க்குற வீட்டில் லட்சுமியும் தேவதையும் கண்டிப்பாக வீட்டில் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் பசுமாடு வளர்ப்பது வீட்டுக்கு நல்லது. அடுத்து வீட்டில் டாகு வளர்க்குறது, பைரவர் அவர், அது சரியா அப்படி என்றால் கண்டிப்பாக அதுவும் சரி.
இதில் இன்னொரு அதில் ஒரு விஷயம் சொல்லணுன்னாக்கா, சில பேர் இப்போ ஒரு வீட்டுக்கு அந்த காலத்துலலாம் ஒரு வீட்டில் ஒரு டஜன் குழந்தைங்க, 1.5 டஜன் குழந்தைங்க, அரை டஜன் குழந்தைங்க, அரை டஜன் குழந்தைங்க, அதாவது 6 குழந்தை எல்லாமே யார் வீட்லேயும் இல்லை. இது வந்து நான் சொல்கிறது 40 வருஷத்துக்கு முன்னே உள்ள கதை. இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சி போயிடுச்சு. என்னென்ன குறைஞ்சி போச்சு இல்லை, 1 இல்லை 2. ஒரு வீட்டில் குறைஞ்சது 4 வரணும். கணவன் மனைவி 2 குழந்தை இருக்கணும். கணவன் மனைவி ஒரே ஒரு குழந்தை சில பேர் வீட்டில் இருக்கும், அது இருக்கக்கூடாது. அது அந்த ஃபேமிலிக்குள்ளே எதுவுமே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு ஃபேமிலியாக இருக்கும். நடக்கிறது எல்லாம் ஆப்போசிட்டாகவே நடக்கும். அவங்க வீட்டில் எல்லாம் எதுக்கு முனையில் தான் இருக்கும், எல்லாம் எதிர்மனை வேலையில் தான் வேலை செய்யும். எதுவுமே நல்ல நிகழ்வே அவங்க வீட்டில் நடக்காது. எந்த செயல் நடந்தாலும் சரி. என்னங்க திடீர்னு இப்படி குண்டு போடுறீங்க? குண்டு போடல, உண்மையை தான் சொல்கிறேன். அந்த மாதிரி வீட்டில் பைரவரை அவங்க கட்டாயம் ஒன்று வளர்க்கணும், ஒரு ஜீவனை எக்ஸ்ட்ரா வளர்க்கணும். ஏன்னா குழந்தை வரம் கொடுத்தது கடவுள் தான் கொடுத்தாரு. அவங்க வேண்டாம் நான் சொன்னாங்க இன்னொரு குழந்தை பிறக்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான் கிடச்சிது. அப்போது அந்த மாதிரி வீட்டில் கட்டாயம் அவங்க டாகு வளர்த்தே ஆகணும், பைரவரை வளர்த்தே ஆகணும். அவங்களுக்கு அது பொருந்தும். சரிங்க, அவங்க வீட்டில் வளர்த்தாங்க, எங்கள் வீட்டிலலாம் 2 குழந்தை தானே இருக்குது, நாங்கள் வளர்க்கணுமா? கட்டாயம் வளர்க்கணுங்கிறது அவசியம் இல்லை. வளர்க்குறவங்களுக்கு என்ன அதை பற்றி சொல்கிறது தான் சப்ஜெக்ட்டு ஒன்று. இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு எடுத்துக்கிட்டாக்கா, இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் நம்ம வளர்க்கும் போகும்போது யார் அவங்களுக்கு எஜமானலாம் யார் வளர்க்குறாங்க அவங்கள தான். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில தேவையில்லாத சில சம்பவம்லாம் இவங்க ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா இந்த மாதிரி அனிமல்ஸுக்கிட்ட எப்பவுமே இறைவனுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுத்துருப்பார், அதீத சக்தியை கொடுத்துருப்பார். மனிதன் தான் ஒரு பிரச்சனையை உள்ளே வாங்கிட்டு அவன் அதோடு போராடணும். இவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. உள்ளே வாங்கினாவே அடுத்த செகண்டு போயிடும். இவங்க அதை சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த அனிமல்ஸுக்கும் பிரச்சனைங்கிறது கிடையாது. அது உள்ளே வரும், ஆனால் வெளியே போயிடும். அடுத்த செகண்டே ஸ்மாஷ் ஆயிரும். அந்த அதீத சக்தி எல்லா அனிமல்ஸுக்கும் உண்டு. அவங்க எஜமானங்களுக்கு என்ன பிரச்சனை வருதோ இவங்க உள்ளே வாங்கிப்பாங்க. அதெல்லாம் உண்மை தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. இப்போ உதாரணம் இப்படிலாம் சொன்னால் சரி, சில சொன்னால் இன்னும் தெளிவாக புரியும். சில வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நாயை வளர்த்துருப்பாங்க. அந்த வீட்டில் திடீர்னுட்டு பாம்பு உள்ளே வந்திருக்கும். இந்த நாயும் இவங்க வளர்க்குற நாயும் அந்த பாம்பு வந்துட்டு கடைசியில் சண்டை போட்டுட்டு நாய் கூட இதாகி போயிடும், இறந்து போயிடும். அதனுடைய உண்மையான தாத்பரியம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சிக்கணும். அது அன்றைக்கி ஆகலைன்னாக்கா அங்கே இருக்கிறவங்க உயிர் வந்து யாருக்கோ ஒன்று போக வேண்டியது. அவங்களுக்கு பதில் இவர் உள்ளே வாங்கிட்டு இவர் தியாகம் பண்ணியிருக்கிறார்.
அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அனிமல்ஸை வளர்க்குறதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. இது அவங்களுக்கு ஒரு அதீத சக்தி உண்டு. அடுத்து ஃபிஷ்ஷு, அது வளர்ப்பது சரியா? அது வாஸ்துக்காக கணக்கு போடுறப்போ ஃபிஷ்ஷுக்கும் அந்த சக்தி உண்டு. கெட்ட சக்தி உள்ளவங்க வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலையாக இருக்காது. இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே சுற்றும். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடும், அது தன்னை அந்த அந்த சக்தியை அது உள்ளே வாங்கிக்கிறோம். அந்த கெட்ட சக்தி யாருன்னா வந்திருக்காங்கன்னா அது உள்ளே வாங்கிட்டு அது கூட ஸ்மாஷ் ஆகி போயிடும். <laughs> ஆனால் இவங்க சில பேர் ஐயோ ஃபிஷ்ஷு வளர்த்தோம் நாங்கள் செத்து போயிடுச்சு அப்படிம்பாங்க. உங்களுக்கு வர அந்த கெட்ட விஷயங்களை அது உள் வாங்கிருச்சு, அது தன்னைத்தானே இதாயிரும். அப்போ இந்த அனிமல்ஸ்லாம் வளர்க்குறது நம்மளை காப்பாற்றுறதுக்கு தான் அதுங்க அவங்க இருக்கிறாங்க. அதனால் வந்து அது தவறான விஷயங்கள் கிடையாது, நல்ல விஷயங்கள் தான். இவங்க 3 பேர் தான் இதுக்கு பொருந்துவாங்க. இது 3 பேர் தான் அதிகமாக வளர்க்கக்கூடிய இது. ஸோ அப்போ அதனால் இது இப்போ புரிஞ்சிருப்பீங்க, ஓஹோ இதில் இவ்வளோ ஒரு சக்தி இருக்கா, இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கா னாக்கா உள்ளுக்குள் விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வளர்க்கலாம், தவறான விஷயங்கள் கிடையாது. ரொம்ப பேருக்கு அதில் ஒரு சந்தேகத்தினாலே இருப்பாங்க, வளர்க்கலாமா வேண்டாமா, வளர்த்தாக்கா எதனா பிரச்சனையா, வளர்க்குறதுனால நமக்கு நல்லதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நல்லது, எல்லோரும் வளர்க்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஸோ இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட் வளர்க்குறாங்களா? அது பூனை வளர்க்குறது ஐயா?
அதை நினச்சேன், ஆனால் அது வளர்க்கக்கூடாது. அது
அது சொல்லுங்களேன் ஐயா. நிறைய பேர் வீட்டில் வளர்க்குறாங்கல்ல, சொல்லுங்க ஐயா சேர்த்து.
சொல்லிடுவா, அது பாவம் யாருன்னா வளர்த்தானா அவனை காலி பண்ணிடும், அதுதான். ஆனால் அது வளர்க்கக்கூடாது. அது அந்த வீட்டில் அதான்
புறா வளர்ப்பாங்க ஐயா, புறா கிளி வளர்ப்பாங்க. இப்போ ரெண்டு மூணு சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
எல்லாத்தையும் சொல்லிடுவா, எல்லாத்தையும் சொல்லிடுவா.
ஆ சொல்லுங்க ஐயா.
சரி, அப்படியே அப்படியே போயிடலாம் இல்லையா?
ஆ போயிடுங்க.
அடுத்ததான் என்ன, சில பேர் வீட்டில் கேட்டு பூனை வளர்ப்பாங்க. வளர்க்கலாமா? வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி அது டொமஸ்டிக் அனிமல்ஸில் லிஸ்ட்டில் அது இருக்குது. ஆனால் அது அப்படி வளர்த்திங்கனாக்கா அந்த வீட்டில் வந்துட்டு பெண்கள் இருந்தால் கட்டாயம், பெண்களோ ஆண்களோ யாருக்குமே கல்யாணம் நடக்காது. ஏன்னா அது தோஷத்தில் உச்சமான தோஷம் அது.
ஆமாம், பூனைக்கு வந்துட்டு உச்சமான தோஷம் உள்ளது, உச்ச தோஷம் அது. அந்த வீட்டில் எங்களுக்கு கல்யாணம் எதுவுமே நடைபெறாது. அதான் சுபகாரியமே நடக்காது. ஒரு வீட்டில் சுபகாரியமே ஒரு வீட்டில் நடக்கலைன்னாக்கா சுபகாரியத்தை தாண்டி வேறு என்ன காரியம் இருக்குது? ஒரு காரியமும் இல்லை. அப்போ ஒரு காரியமும் நடக்க போகிறது இல்லை, நடக்காது. நீங்கள் இப்படி செய்யலாம். உங்கள் வீட்டுக்குள்ளேயே அதை வளர்ப்புன்னு இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போனால் சாப்பாடு வைக்கலாம், அது தவறு இல்லை. நீங்கள் சாப்பாடு வச்சா சாப்பிட்டு போகுது, அது வரட்டும் போட்டும் சாப்பிட்டு போட்டோம். வளர்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கும். கல்யாணமும் சுபகாரியமும் இருக்காது. கல்யாணம் ரெண்டும் ஒன்று தானே, கல்யாணமே நடக்காது. சுபகாரியமே இல்லை ஒரு வீட்டில் நடக்கலை அப்படின்னா வேறு என்ன காரியம் நடக்க போகுது, அதுதான் அர்த்தம். ஆமாம், புறா அப்படின்னாக்கா அதே தான். புறாவும் வந்து என்னன்னாக்கா நீங்கள் வளர்க்க வேண்டாம். ஆனால் அது நீங்கள் அதுக்கு சாப்பாடு இல்லை, அதுக்கு உணவு அளிக்கலாம். அது அது அதுக்குள்ளே ஒரு ஒளி கொடுக்கும் உங்களுக்கு. அந்த ஒளி வந்து உங்களுக்கு கெட்ட சக்தி அந்த சுற்றி இருந்தால் கூட அது, ஏன்னா இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே நம்ம அதை வெளியேற்றுறதுக்கு உண்டான வெளியேறதுக்கு உண்டான அது சொல்லி கொடுக்குறோம், நீங்களும் செஞ்சுப்பீங்க. வீட்டை சுற்றி இருக்கிற கெட்ட சக்தியை என்ன பண்ணுவீங்க? அது யாருன்னு பண்ண முடியும்? இந்த புறாவனுடைய சத்தத்தில் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற கெட்ட சக்தியை வெளியேறிடும். அப்படி ஒரு அபார சக்தி புறாக்கிட்ட இருக்குது. அதில் புறாவுக்கு நீங்கள் உணவு அளிக்கலாம். அதெல்லாம் எல்லா வீட்டுக்கு மேலே மொட்டை மாடி இருக்கும் இல்லையா, டெரஸு. உணவு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டு போயிடும். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும் இல்லை, அது இடத்த அதுவே தேடிக்கும். தினமும் உணவு எல்லோரும் செய்யலாம். அவங்கவுங்க உணவு வச்சிங்கன்னா சாப்பிட்டு போயிடும். ஆனால் வளர்த்தா என்ன அப்படின்னாக்கா வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அது எப்பயுமே ஒத்த காலில் தான் நிற்கும். அது சிங்கிள் காலில் நிற்கிறதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் சிங்கிள் ஆக்கிரும். அதுக்கு தான் வளர்க்கக்கூடாதுன்றது. ஆனால் உணவு போடுங்க, அதெல்லாம் வந்து சாப்பிட்டு போகும். சாப்பிட்டு போகும்போது ஒரு சத்தத்தை கொடுத்துட்டு போயிடும். அந்த சத்தம் அந்த வீட்டை சுற்றி இருக்கிற இடத்துல கெட்ட சக்தியெல்லாம் வெளியேற்றி விட்டுரும். அப்படி ஒரு சக்தி அதுக்கு இருக்குது. அது சொல்ல எல்லா அனிமல்ஸுக்கும் எல்லாமே இருக்குது. அதுமாதிரி சில பேர் கிளியை வளர்ப்பாங்க. கிளியை கூட நீங்கள் வந்துட்டு கூண்டில் அடைக்காதீங்க. அப்புறம் லவ் பேர்ட்ஸு இது எதையுமே கூண்டில் அடைக்கக்கூடாது. கூண்டில் அடைக்காமல் உங்களால் வளர்க்க முடிச்சதுன்னா நீங்கள் வளர்க்கலாம். அந்த கிளியும் லவ் பேர்ட்ஸும் பறவைகள் இனம் எதுவுமே. இப்போ நான் சொல்கிறேன் இதே சேம் கான்செப்ட் தான். கூட ஏதோ ஒரு படத்தில் கூட வந்திருக்குமே, அவர் எதுவுமே கூண்டில் அடைக்கலையே பாருங்களேன். டெய்லி 5000 பறவைங்களுக்கு சாப்பாடு, கிளி அதுங்களுக்கெல்லாம் எங்கே கூண்டில் வச்சுருக்கிறாரு?
அது நிஜத்தில் உள்ள ஒருத்தர் நிஜத்தில் ஒருத்தர் டெய்லி 5000 பறவைகளுக்கு சாப்பாடு போடுறாரு, உணவு அளிக்கிறாரு. அது ஒன்றும் கூண்டே கிடையாது. அதெல்லாம் முடியும், முடியலைன்னு யாரும் நினைக்காதீங்க. மெய்யழகன்னு ஏதோ ஒரு படம் கூட வந்து நினைக்கிறேன், அதில் காமிப்பார். அது வந்து உண்மையாக ஒருத்தர் வந்து செய்கிறாரு, அதை வந்து காமிச்சிருப்பாங்க. 5000 கிளி டெய்லி வந்துட்டு போகுது, எல்லா பறவைகளும் சாப்பாடு உணவு வந்துடுறாரு டெய்லி. ஒன்றும் ஏன் முடியாது? அவர் ஒருத்தரால் தான் முடியுமா? 5000 பறவைகளுக்கு அவர் தினமும் உணவு அளிக்கிறாருன்னா நீங்கள் எல்லாருமே 5000 பண்ணணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு கிரெடிட் தான். நீங்கள் கூண்டில் அடைச்சி பண்ணிங்கனாக்கா அது ஒரு வகையான சாபமும் உள்ளே சேர்த்து அது இருக்கும். அதுங்கெல்லாம் சொல்லிருச்சுன்னா நடந்துடும். அந்த மாதிரி பறவை இனங்களுக்கெல்லாம் கூண்டில் அடைக்காமல் வளர்க்குறதா வளர்க்கலாம், அது செய்யலாம். ஏன்னா அதுங்க பறவைகளுக்கு மட்டும் ஒரு சாபம்ன்ற ஒரு சக்தி அதுங்களுக்கு இருக்குது. இட்டுருச்சுன்னா அப்படியே பழிச்சிரும். ஸோ இனியோ மொத்தத்தில் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.